நல்லா மொறு மொறுன்னு கரகரன்னு முறுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சல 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 சலன்னு இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிடும்போது அந்த குழல் மாதிரி இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு Tea kadai Kitchenல முறுக்கு, அதாவது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தட்டுன்னு போடுற மாதிரி ஒரு முறுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படின்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூனு எள், ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், அதை நல்லா நசுக்கி போட்டுருங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், அதையும் நல்லா நசுக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம வந்து அரிசி மாவு, தனி அரிசி மாவு எப்பயும் போல் உள்ள பாக்கெட்டில் உள்ள மாவு தான். வீட்டில் நம்ம பச்சரிசி மாவு வச்சுருப்போம்ல, அந்த மாவு தான் இது. அரை கிலோ மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு ரெண்டரை கப்பு வரைக்கும் வரும். எடுத்து அவ்வளோதான், வேறு பொருளே அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. அப்புறம் வந்து இதில் இன்னொரு மிக்சிங் மட்டும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். எல்லாத்தையும் முத நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து டால்டா, உருக்குன டால்டா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் இல்லைன்னா நூறு எம்எல் அந்த அளவுக்கு போதும். அதாவது உருக்கி நான் இப்போ ஆற வச்சு தான் ஊற்றிருக்கேன். அதேமாதிரி உருக்கி ஆற வச்சு ஊற்றி இந்த மாவோட நல்லா கலந்து விட்ருங்க. முறுக்கு வந்து இன்றைக்கி நல்லா வெள வெளேர்னு நல்லா மொறு மொறு மொறுன்னு பொறு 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 பொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். Easy method. அரிசி மாவு மட்டும்தான், சில இதெல்லாம் உளுந்து மாவெல்லாம் போட்டு போடுவோம். டால்டாவும் எல்லா மாவுலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா நசுக்கி விட்டு பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த உருக்குன டால்டா ஊற்றி நல்லா மாவை நல்லா எல்லாத்தையும் படுற மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கணும். இப்போ ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் மறுபடி நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் பிணைஞ்சிருக்கேன். இப்போ மறுபடியும் தண்ணி பத்தலை, அதனால் மறுபடியும் ஊற்றுறேன். நீங்கள் அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தேவை தக்கன ஊற்றி நம்ம சொல்லக்கூடிய அதே என்ன பக்குவத்துலையோ அந்த பக்குவத்தில் சொல்கிறேன், அந்த பக்குவத்தில் நீங்களும் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ மாவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பக்குவத்துக்கு பிணைஞ்சாச்சு. இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு, அதாவது நம்ம உலக்கில் போட்டால் நைஸாக புளிய வரணும். அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தால் நீங்கள் புளிய முடியாது, ரொம்ப வலுவாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க.
மாவு நமக்கு தயாராகிடுச்சு. பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு நல்லா கை விரல் வச்சோடனே நல்லா அமுக்கணும். ரொம்ப அழுத்தி அமுக்காம நல்லா அமுக்கணும். அந்த அளவுக்கு மாவோட தன்மை இருக்கணும். இப்போ நம்ம முறுக்கு புளியலாம். நீங்கள் வந்து அந்த மிச்சமாக வந்து காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை கூட தொட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பொருன்னு காஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் எடுத்து நல்லா உலக்கில் தடவி விட்ருங்க. அதேமாதிரி இந்த மே உலக்குலையும் நல்லா எண்ணெயை தடவி விட்ருங்க. மாவு அந்த உலக்குக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நான் முக்கால்வாசி அளவு தான் ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த சில்லு வந்து மூணு உள்ள ஓட்டை உள்ள சில்லு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட சிறுசு இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப பெருசாக எடுத்துட்டிங்கன்னா முறுக்காடு முறுக்கு வந்து வேக்காடு வந்து கொஞ்சம் பதமாக பார்த்து எடுக்கும். அதனால் மீடியமாகவே எடுத்துக்கோங்க. இது வந்து அந்த சொர சொரப்பு உள்ள பகுதியை வெளியில் வச்சுட்டு வலுவலுன்ற பகுதியை உள்ளே வச்சுக்கணும். இந்த மாதிரி அதில் வந்து நம்ம எண்ணெயில் கைப்படும், ஸோ கையில் எடுத்து போட முடியாதுன்னு நினைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி இந்த மாதிரி வட்டமாக இருந்து இதோட பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது மாதிரி ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம அதில் பிழிஞ்சிக்கலாம். ஒரு எளிமையான முறையில் நல்லா மொறு மொறுன்னு அருமையான ஒரு முறுக்கு தான் இன்றைக்கி நல்லா பிழிஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சட்டிக்கு தேவையான அளவுக்கு கூட ஒரு நாலு முறுக்கு அப்படி இந்த மாதிரி பிழிஞ்சு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயோட சூடு வந்து இந்த அளவுக்கு சுர்ருன்னு இருக்கணும். நம்ம ரொம்பையும் காய்ச்சலாக ஆவியாயிடக்கூடாது. ஆவியாயினா முறுக்கு வந்து போட்ட உடனே டக்குன்னு செவந்துடும். அதனால் சூடு வந்து அளவாக தான் இருக்கணும். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த முறுக்கை அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் இப்படி போட்டுடலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி போட்டால். இப்படி இந்த இப்படி வச்சிருந்தோம்னா கூட கையில் கூட எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கையில் எடுத்தால் அச்சா வரும், அழுங்காது குலுங்காது. அப்படியே எடுத்து நம்ம மெதுவாக அப்படியே இறக்கிடலாம். உள்ளே போட்டு முறுக்கு அந்த புளிஞ்சதை உள்ளே போட்டு ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட்லேயும் உங்களுக்கு தெரியும், அப்படியே லைட்டாக மேலே வரும் முறுக்கு பூரா. வந்தோடனே அப்படியே பிரட்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி பிரட்டிட்டிங்கன்னா நல்லா ஒன்று போல் வேக்காடு வரும். நல்லா பாதி அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சலசலப்பு அடங்கட்டும், நம்ம எடுத்துடலாம். ஒரே ஒரு மாவு வீட்டில் கொஞ்சம் டால்டா இருந்தாலும் ரைட்டு. இப்போ நான் வந்து டால்டா போட்டிருக்கேன். சிலர் என்ன சார் டால்டா போட்டீங்க அப்படிம்பாங்க. நம்ம வந்து ஒரு சில கடைகளில் போடுறதை தான் நம்ம சொல்லித்தர்றோம். நம்ம அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது இதை பயன்படுத்திக்கங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பட்ரு தான் பயன்படுத்துவீங்க அப்படின்னா பட்டரை கூட பயன்படுத்திக்கங்க, ஒன்றும் தவறு இல்லை. முறுக்குனாலே நிறைய பேர் கொஞ்சம் அலாதியான விருப்பம். அந்த முறுக்கு வந்து சிலர் வந்து பார்த்தோன்னே நிறைய சாப்பிடணும்னு விரும்புவாங்க. ஆனால் தனக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டு சில இடங்களில் அமையாது.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு தரத்தில் நம்ம சொல்லக்கூடிய முறைகளில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் நினச்ச சுவை இதில் வரும். அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் தான் நம்ம இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.